அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு சோழ தினேஷ்க்கும் அர்ச்சனாக்கும் ஒரு சரியான செருப்படி கிடச்சிருக்கு. கமல் சாரே அதை கொடுத்துருக்காரு அப்படிங்கும்போது பார்க்க நம்மளுக்கு ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குது. அப்பா இதையாவது கமல் சார் வந்து கேட்டார். இந்த ஒயிட் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது நாள் சென்று உள்ளே வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க போய் ஜெயிக்கிறதுலாம் ஒரு கஷ்டமும் கிடையாதுன்னு சொன்னாரே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. மக்குமணி எந்திரிச்சு சொல்லு, இந்த மாதிரி இந்த வீட்டில் மக்களை யாரும் அதிகமாக இம்ப்ரெஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னோடனே இந்த மாதிரி அர்ச்சனாவும் தினேஷ் தான் இம்ப்ரெஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. அதுக்கு என்ன காரணமாக இருக்குன்னா அவங்க முப்பது நாள் சென்று ஒயிட் கார்டில் வந்தால் கூட அவங்க வந்து இம்ப்ரெஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி மக்குமணி அதை சொல்லிக்கிட்டே இருக்குது. அதான் கமல் சார் கேட்குறாரு, ஒயிட் கார்டில் அவங்க வந்து அவங்க அச்சீவ் பண்ணுறது அதில் என்ன கஷ்டம் இருக்குது? முதல் நாள்லேருந்தே இங்கே வந்து இந்த உலகம் என்னன்னு தெரியாமல், எங்கே கதவு இருக்குது, எங்கே கைப்பிடி இருக்குது எதுவுமே தெரியாமல் பிரிவு ஷோ மட்டுமே பார்த்து உள்ளே வந்து முதல் நாள்லேருந்து விளாட்றாங்கல்ல, அவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா அது கஷ்டமாக இருக்கும். இவங்களுக்கு என்ன கஷ்டமாக இருக்குது, இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நல்லா பார்த்துட்டு ஹோம்ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா பலத்தோடு உள்ளே வந்து அவங்க அச்சீவ் பண்ணுறதுல அதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி அப்படியே டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செருப்படி தினேஷ்க்கு ஒரு செருப்படி பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு கொடுத்த மாதிரி இருந்துச்சு. இதையாவது கமல் சார் வந்து கேட்டார். ஏன்னா அந்த வீட்டில் நடக்கக்கூடிய எந்த பிரச்சனைக்குமே சரியாக பேச மாட்டார், இதையாவது பேசினாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அது கூட அந்த மக்குமணிக்கு வந்து புரியல. திருப்பி திருப்பி ஆமாம் இல்லை சார், அதான் சார், அதான் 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 அதனால தான் அவங்க வந்து மக்களை இம்ப்ரெஸ் பண்ணுறாங்க, அதனால தான் மக்கு பையங்கிறது நல்லாவே தெரியுது. இந்த மக்கு பையனெல்லாம் உள்ளே வச்சுக்கிட்டு விசித்ரா தூக்கி வெளியே போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒயிட் கார்டில் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் சொல்லிட்டாங்க, ஒயிட் கார்டில் வந்து அவங்க கப்பு அடித்தாங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப ஒரு அன்ஃபேர் தான். ஏன்னா முப்பது நாள் சென்று யார் யார் என்ன பண்ணுறா, அவங்க எப்படி பேசிக்கிறாங்க, இவங்க எப்படி பேசிக்கிறாங்க, மாயாவுக்கு நெகட்டிவாக இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிரதீப்புக்கு வந்து சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் அந்த அர்ச்சனா போன்றவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்த உடனே பார்த்தீங்கன்னா பிரதீப்புக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க. அப்படி இல்லை ஒரு ஃபஸ்ட் நாளே வந்து அர்ச்சனா உள்ளே இருந்துச்சு அப்படின்னா அர்ச்சனாவும் சேர்த்து பிரதீப்புக்கு வந்து ரெட் கார்டு தூக்கியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. அர்ச்சனா ஒன்றும் இது கிடையாது, நல்லா பார்த்துட்டு வந்தனால இப்போ வந்து பிரதீப்புக்கு வந்து சப்போர்ட் இருக்கா, அதனால் நம்மளுக்கு வந்து பிரதீப் சப்போர்ட் பண்ண சொல்லி பண்ண பண்ணி பிரதீப்போட ஃபேன்ஸை வந்து தன் பக்கம் கவர்ந்துச்சே ஒழிய மற்றபடி அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது கிடையாது. அதுவே முதல் நாள்ல இருந்து இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு பிரதீப்புக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்து இந்த சீனே இருக்காது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நாடகம், ஒரு போலியாக தான் அவங்க இருக்கிறாங்க. நல்லா பார்த்துட்டு வந்து தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கேம் ஆடுறாங்க. அதில் என்ன கஷ்டம் இருக்குன்னு சொல்லி கமல் சார் கேட்டது நம்மளுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்க மாதிரி இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.